பாஜக ஆட்சியை கவிழ்த்தது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா செய்த வரலாற்று பிழை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அதிமுக பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, 1998இல் வாஜ்பாயி தலைமையிலான பாஜக ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்தது குறித்து விமர்சனம் செய்தார். பாஜக ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்து விட்டதால் மத்தியில் திமுக கூட்டணி 14 ஆண்டுகள் ஆட்சியில் அங்கம் வகிக்க நேரிட்டதாகவும், மத்தியில் பாஜக ஆட்சியை கொண்டு வந்ததும் அதிமுக தான், கவிழ்த்ததும் அதிமுக தான் என்ற அவர், சுப்பிரமணிய சுவாமியின் தவறான வழிகாட்டுதலால் ஜெயலலிதா பாஜக ஆட்சியை கவிழ்த்து வரலாற்று பிழை செய்துவிட்டார் என்று பேசினார்.
திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக என்பது ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் என்பதை காங்கிரஸ் முன்பு நிரூபித்து காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இவங்க என்ன இணக்கமா வந்தாங்க? பாரதிய ஜனதா கட்சியோட இணக்கமா இல்லை. அது இணக்கமா இருந்து ஒரு 5 வருஷம் இருக்கிற இடக்காரெல்லாம் கொண்டு வந்து வாங்கி செல்வம் கொளிச்சு இன்னைக்கு திமுக இவ்வளவு பொருளாதாரமா வளர்ச்சியா இருக்கிறது காரணம் என்ன? அதுக்கும் பாஜக தான். 99 வாஜ்பாய் நாங்க தவறு செஞ்சுட்டு வந்துட்டோம். 98ல ஒரு வருஷம் 13 மாசம் இருந்துட்டு அன்னைக்கு ஒருத்தர் கூடா நட்பு கேடா முடியும்னு ஒருத்தர் இடையில பூந்தார், ஒரு சாமி. ஆமா, சுப்பிரமணிய சார் கரெக்ட். அவர் ஒரு தவறான வழிகாட்டுதல் சொல்லி ஒரு ஓட்டுல அன்னைக்கு பாரதிய ஜனதாவை கொண்டு வந்தது அம்மா தான், திருப்பி வீழ்த்தினது நாங்கள் தான். அந்த பெரிய வரலாற்று பிழையை அன்னைக்கு நான் செஞ்சேன். செஞ்சதோட விளைவு என்னன்னா 14 வருஷம் இந்த பாரதிய மத்திய அரசு திமுக இருந்துச்சு. இன்னைக்கு இவ்வளவு பொருளாதாரமும் இவ்வளவு வசதி வாய்ப்போட அந்த அதிகாரம் அவங்களுக்கு கிடைச்சிருந்தா, இந்த அதிகாரம் திமுகவுக்கு இன்றைக்கு இந்த இவ்வளவு அதிகாரத்தை கொடுத்ததே பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த நன்றி கூட அவங்களுக்கு இல்லை. இன்னைக்கு என்னமோ தீண்டத்தகாத கட்சியா பார்க்க கூட்டணி இல்லாமல் தான் சொன்னோம். நாங்கள் தனிச்சு நின்னா நாங்கள் எங்களுக்கே தெரியும் ஒரு சீட்டு.
பாஜகவினரை சந்தோஷப்படுத்தும் நோக்கத்தில் தமது கட்சியின் மறைந்த தலைவர் ஜெயலலிதாவை சிறுமைப்படுத்தி பேசிவிட்டார் கடம்பூர் ராஜு. அதிமுகவின் அடையாளமான முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் முடிவை கடம்பூர் ராஜு சிறுமைப்படுத்தி விமர்சித்திருப்பது அதிமுகவினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.